ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மற்றும் இருபத்தி நாலில் கேட்கப்பட்ட கூட்டுத்தொடர் பெருக்குத்தொடர் வரிசை கணக்குகள் பார்த்து முடிச்சிட்டோம். அடுத்து வந்து சிறப்பு தொடர் வரிசை. அதில் இன்னைக்கு பார்க்க போகிறது வந்து என் இயல் எண்களின் கூடுதல் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கணக்கு ஒன்று ப்ளஸ் ரெண்டு ப்ளஸ் மூணு plus and so on plus n equal to அறுநூத்தி அறுபத்தி ஆறு எனில் எண்ணின் மதிப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. இப்போ வந்து இது என்ன இயல் எண்ணா, ஒற்றை இயல் எண்ணா, கணங்களா வர்க்கங்களான்னு பார்க்கணும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா one plus two plus three இப்படி வரிசையாக போணுச்சுன்னா அது வந்து இயல் எண்கள். இதே one plus three plus five plus seven அப்படி போணுச்சுன்னா அது வந்து ஒற்றை இயல் எண்கள். இப்போ வந்து சாதாரண இயல் எண்கள் இது. இதில் வந்து நம்ம இயல் எண்களின் கூடுதலுக்கான formula n into n plus one by two. என்ன கொடுத்துருக்காங்க? Six hundred and sixty six. அப்போது n into n plus one by two six hundred and sixty six. ஓகேவா? இப்போ நம்ம என்ன பண்ணணும்? N into n n square, n into one n equal to இந்த டூ இந்த சைடு போணுச்சுன்னா நமக்கு என்னவா மாறும் அப்படின்னா ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ரெண்டுன்னு மாறும். வகுத்தில் இருக்கிற பெருக்கல் போகும்போது ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ரெண்டுன்னு மாறும். இப்போ நம்ம என்ன பண்ணலாம் இருக்குன்னா, இந்த ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு இந்த சைடு கொண்டு வந்தோம்னா மைனஸ் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ரெண்டுன்னு வரும். இது வந்து காரணிப்படுத்துக முறையில் வந்து காரணிப்படுத்தலாம். இன்கேஸ் உங்களுக்கு காரணிப்படுத்துக வந்து எனக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா கொஸ்டினில் ஆப்ஷன்லேருந்து எடுத்து இப்போ எக்ஸாம்பிளுக்கு த என்னோடய வேல்யூ தேர்ட்டி சிக்ஸ், இதுக்கு ஆன்சர் வந்து தேர்ட்டி சிக்ஸ். இப்போ தேர்ட்டி சிக்ஸ்னு எடுத்து இந்த எண் இருக்கிற இடத்துல வந்து நீங்கள் தேர்ட்டி சிக்ஸ்னு அப்ளை பண்ணீங்கன்னு வச்சுங்க. Thirty six square plus thirty six இப்படி போட்டிங்க அப்படின்னா தேர்ட்டி சிக்ஸ் ஸ்கொயர் என்ன வரும் அப்படின்னா ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தாறு ப்ளஸ் தேர்ட்டி சிக்ஸ் ஆட் பண்ணும்போது உங்களுக்கு ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு வரும். அப்போ லெஃப்ட் சைடும் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு வருது, ரைட் சைடும் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு வருது. அப்போ மேட்ச் ஆகுது. அப்போ என் வேல்யூ வந்து தேர்ட்டி சிக்ஸ். இப்படி எடுத்துக்கலாம். ஆப்ஷன்லேருந்து இப்படி போகலாம். இல்லை அப்படின்னா காரணிப்படுத்துக முறையிலையும் காரணிப்படுத்தலாம். அது கஷ்டமாக இருக்குன்னு நிறைய பேர் ஃபீல் பண்ணுறீங்க. அதனால் அந்த இந்த பாயிண்ட் வந்ததோட ஆப்ஷன்லேருந்து வேல்யூ எடுத்து அப்ளை பண்ணி இதே சைடு வர்ற இந்த சைடு என்ன வேல்யூ இருக்கோ அதே வேல்யூ இந்த சைடும் வரணும். வந்துடுச்சுன்னா அந்த மதிப்பு தான் என்னுடைய மதிப்பு. ஓகேவா? புரியும்னு நினைக்கிறேன். புரியலைன்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் திரும்ப நடத்துகிறேன்.